பந்தமெல்லாம் தீரா பரஞ்சோதி, நீ குருவாய் வந்த வடிவை மறவேன் பராபரமே என்று தாயுமானவர் பாடுகிறார். பந்தமெல்லாம் தீரா அப்படின்னு சொல்லும்போது என்ன அப்படின்னா, என்ன பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இந்த உலகம், உலகத்தை சார்ந்து இருக்கின்ற எப்படி சொல்ல போராட்டங்கள், அதே போல் முக்கியமாக துயரம், பாசம், வேதனை அப்படின்னு சொல்லிட்டு இச்சைகள் போன்ற இதையெல்லாம் தீர்த்து வைக்கும்படி பரலோகத்தின் ஒளியான அவர் வந்து என்ன பண்ணணுமாமா, தீர்க்கணும் அப்படின்னு சொல்லி தான் பந்தமெல்லாம் தீரா பரஞ்சோதி அப்படின்றத பார்க்குறோம். நீ குருவாய் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது குரு அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், பாவத்தை நீக்குபவர் என்று இங்கே பொருள் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அதுலேயும் அடுத்ததாக நீ வந்த வடிவை மறவேன் அப்படின்னு சொல்லும்போது, இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு எவ்விதமாக வந்தார் அப்படின்ற ஒரு காரியத்தை குறித்து சொல்கிறாங்க. எப்படி சொல்ல, பாவமான இந்த உலகத்துக்கு அவர் தன்னுடைய மாம்ச சாயல்ல வெளிப்பட்டு என்ன பண்ணுறாங்க, இந்த பூமியில வந்து நம்முடைய பாவங்களையெல்லாம் அவர் மேலே ஏற்றுக்கொண்டு சிலுவையில் மிக கொடூரத்தனமாக என்ன சொல்ல சித்திரவதைக்குட்பட்டு கொலை செய்யப்பட்டார் என்று சொல்லி பார்க்கின்றோம். அந்த ஒரு விஷயத்த நான் எப்படி மறப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கு தாயுமானவர் எழுதுகிறார். இதை எப்படி என்னால் மறக்க முடியும், மறக்கவே முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்தை அந்த தாயுமானவருக்கு புரிந்தது இன்று நமக்கு புரிகிறதா என்று சொல்லி சற்று சிந்தித்து பார்ப்போம். இன்னொன்று, கிரேக்க வார்த்தையில், அதாவது இயேசு கிறிஸ்துக்கு கிரேக்க வார்த்தையில் என்ன அர்த்தம் அப்படின்னு சொன்னால், ரட்சிக்கிறவர், பாவத்திலிருந்து ரட்சிக்கிறவர் அப்படின்னு. இதுக்கு வசனம் இருக்கா? ஆம், வசனம் நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் வசனம் இருபத்தி ஒன்றை நீங்கள் வாசித்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான். ஆமாங்க, வேதமும் அப்படிதான் சொல்லுகிறது. இங்கே எழுதின தாயுமானவரும் அப்படிதான் சொல்லுகிறார். உங்களுடைய பாவங்களையும் என்னுடைய பாவங்களையும் எல்லாவற்றையும் நீக்கின குருவாய் வந்த அந்த இயேசுவை நாம் ஏற்றுக்கொள்ள ஆயத்தமாயிருக்கிறோமா என்பதை சிந்தித்து பார்ப்போம். உண்மைக்கு துணை நிற்போம். மன்னவரை வரவேற்க காத்திருப்போம். உங்களோடு கூட அவர் பேசட்டும். மீண்டுமாக இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணுங்க. Thank you.